தலைமைச் செயலகத்தில் பேட்டி அளித்திருக்கின்ற திரு ஆதி ராஜாராம் அவர்கள்
உள்ளாட்சி அமைப்புகள் அவங்க கையில வச்சுக்கிட்டு அவங்களே மூணாவது படிச்சவனா நொண்டிய முடத்த நொண்டிய முடத்த நொண்டிய முடத்த படிக்காதவங்களை பிஎல்ஓ போட்டுட்டு.
மாற்றுத்திறனாளிகளை எந்த வார்த்தையிலெல்லாம் பேசக்கூடாதோ, எந்த வார்த்தையெல்லாம் எங்களை கஷ்டப்படுத்துமோ, அவமதிக்குமோ, எங்கள் மானத்தை குறைவாக இழிவாக காட்டுமோ அந்த வார்த்தைகள் எல்லாம், அதுவும் தமிழ் சமூகம் தன்னுடைய எந்த வார்த்தைகள் எல்லாம் மறக்க விரும்புகிறதோ, எந்த வார்த்தைகள் எல்லாம் காலப்போக்கிலே சரியான வார்த்தைகள் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுடைய கண்ணியத்தை குறைக்கின்ற வகையில் தமிழ் சமூகம் அந்த வார்த்தையை பயன்படுத்தியதோ, எதையெல்லாம் அது அகராதியில் தான் பயன்படுத்தியதாக இருக்கக்கூடாது என்று மறக்க நினைக்கிறதோ அந்த வார்த்தையெல்லாம் தேவையில்லாமல் அந்த இடத்திலே பயன்படுத்தி மாற்றுத்திறனாளிகளை இழிவாக பேசியிருக்கிறார் திரு ஆதி ராஜாராம் அவர்கள். நீங்க எந்த கட்சியிலிருந்து வர்றீங்க? உங்களுடைய கட்சியினுடைய திராவிட பாரம்பரியம் தெரியுமா? இத்தனை ஆண்டு கால கட்சியில இருந்திருக்கேன்னு சொல்றீங்களே, இது எங்க இருந்து பிறந்து வந்தது தெரியுமா? கடைக்கோடி மனிதனுக்கும் வாழ்வை அளிக்க வேண்டும் என்ற பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய வழித்தோன்றலாக உங்களை பீத்திக் கொள்கிறேன். அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி இந்த வார்த்தைகளை நீங்கள் பேச துணிந்திருக்கிறீர்கள்? மானமும் அறிவும் மனிதர் கழக என்று சொல்லியிருக்கக்கூடிய தந்தை பெரியாரின் வழி வந்தவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா? யார் கற்றுக் கொடுத்தார்கள் உங்களுக்கு இந்த அரசியலை? சமூக நீதி அரசியல் என்னன்னு தெரியுமா? சமூக நீதி அரசியல் முதல் பாடம் என்ன தெரியுமா? மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். மானம் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன தந்தை பெரியாரினுடைய இடத்துல இருந்து வந்த மாதிரியா பேசியிருக்கிறீங்க? 2025 இருக்கக்கூடிய அரசியலை உள்வாங்கி பேசியிருக்கீங்களா? ஏதோ சட்டாம்பிள்ளைத்தனமாக பேசுற மாதிரி இல்ல. நீங்க ஒரு மாவட்ட செயலாளரா? இதுதான் உங்க அரசியல் கட்சி உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கா? இந்த வார்த்தையை நீங்கள் பின்வாங்கவில்லை என்றால், இந்த இழிச்சொற்களை நீங்கள் பின்வாங்கவில்லை என்றால், பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய இல்லை என்றால், நிச்சயமாக உங்களுடைய இல்லத்திலே நாங்கள் போராட்டத்தை நடத்துவதற்கு மாற்றுத்திறனாளிகள் சமூகம் நிச்சயம் தயங்காது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன பேச்சு இது? உங்களுக்கு யார் இந்த பேச்சு பேசுறதுக்கு சொல்லிக் கொடுத்தா? வாய் இருக்குதுன்னா என்ன வேணா பேசுவீங்களா? வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு பேசுவீங்களா? நீங்க யாரு கேட்பார் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? கேட்பதற்கு நாங்கள் இருக்கிறோம். எப்படி நீங்க பேசலாம் அந்த வார்த்தையை? நிச்சயம் இந்த வார்த்தை நீங்க இந்த மாதிரி வார்த்தையை பேசுனதற்கு உள்ளபடியே நாங்கெல்லாம் வெட்கி தலைகுனிகிறோம். திராவிட இயக்கத்துல வந்த ஆளா நீங்க? இல்ல பாரதிய ஜனதா கட்சி கிட்ட போய் அதெல்லாம் மூளை அழுகி போன அந்த சனாதனத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை தானே இது? கூட்டணி வச்சதுக்கே இவ்வளவு பேச்சு பேசுவீங்களா நீங்க? நிச்சயம் இந்த வார்த்தைகளை நீங்கள் பின்வாங்க வேண்டும். என்ன வார்த்தை அது? இந்த வார்த்தையெல்லாம் வந்து நாங்க மறக்க நினைக்கிறோம். மனதை நோகடிக்கிற வார்த்தை. ஏன் எங்களால முடியாதா? என்ன நீங்க மாத்திரம் முடிஞ்சிருமா? ஏன்னா ஒரு 100 கிலோமீட்டர் ஓடுங்க பாப்போம். நீங்க 100 கிலோமீட்டர் ஓடுனா கால் முடியாம உட்காருவீங்களா? அப்ப நீங்களும் மாற்றுத்திறனாளி தானே? அந்த இடத்துல கால் நடக்க முடியாம ஆகுது இல்ல? தொல்காப்பி என்ன பேசுறது தெரியுமா? காணார் கேளார் கால் மூட பட்டோர்னு இருவிகுதியோடு பேசியிருக்கிறது. எப்பேற்பட்ட தமிழ் சமுதாயத்தினுடைய ஆளாக பேச வேண்டிய நீங்க இவ்வளவு நாள் அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு ஆள் இப்படி பேசலாமா? கொச்சையா? அதுவும் தலைமைச் செயலகத்தில் நின்னுக்கிட்டு கேட்பதற்கு ஆள் நினைச்சு சட்டப்படி தப்பு அது. மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் சரத்து 92 கீழே இது ஒரு மிகப்பெரிய தப்பு. உங்களுக்கு 2 ஆண்டு கடுங்கால தண்டனை விதிப்பதற்கான அந்த குற்றத்தை நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். எடுப்பார் கைப்பிள்ளை நினைச்சிட்டீங்களா மாற்றுத்திறனாளிகளை? மிக கடுமையான கண்டிப்போடு சொல்லிக் கொள்கிறோம். இந்த வார்த்தையை நீங்க திருப்பி வாங்கணும். இல்லையேல் கண்டிப்பாக உங்க வீட்டு முன்னாடி போராட்டம் நடக்கும்.
வரலாற்றுல யார் நாங்க தெரியுமா? மாற்றத்தை கொண்டு வந்தவர்கள் மாற்றுத்திறனாளிகள், ஏற்றத்தை கொண்டு வந்தவர்களே மாற்றுத்திறனாளிகள். சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லை என்று கண்ணதாசனுடைய வரிகளுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள். பொறியின்மை யாருக்கும் பழி என்கின்ற அந்த வள்ளுவனுடைய வாக்கின்படி வந்தவர்கள் நாங்கள். தெரிந்து கொள்ள வேண்டியதை தெரியாவிட்டால் தான் பழி. நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுடைய கண்ணியத்தையும் மானத்தையும் தெரியாமல் பேசியிருக்கிறீர்கள், அதுதான் உங்களுக்கு பழியை தவிர மாற்றுத்திறனாளிகளாக பிறந்தது எங்களுடைய பழியும் இல்லை, இழிவும் இல்லை. மனுஷன மனுஷனா மதிக்க, கடவுளை மர மனிதனை நினைன்னு சொன்ன அற்புதமான மண் இது. அப்பேற்பட்ட தந்தை பெரியாரின் வழிவந்த திராவிட இயக்கத்திலிருந்து வந்திருக்க நீங்க இந்த வார்த்தை பேசுறது கொச்சையா இல்ல? மனது மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினால் நிச்சயமாக கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். கட்டைகளோடு வருவோம், நாங்கள் தவழ்ந்து வருவோம், ஆனால் நிச்சயம் உங்கள் இல்லத்தை நோக்கி வருவோம். நியாயம் கேட்டு.